அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. காலதாமதமாக இன்னைக்கு வெளியாக வேண்டிய காணொளி வெளியாகிறது. அனைவரும் பொறுத்து கொள்ளுங்கள். பிரபல இந்தி நடிகர் ராஜேஷ் கன்னா பிறந்த தினம் இன்று ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் இருபத்தொம்போது. இன்னும் ரெண்டு நாளில் இந்த வருஷமே முடியுது. பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் உள்ள அமிர்தசரஸில் பிறந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இயற்பெயர் ஜதீன் கன்னா. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு மாமாவுக்கு தத்து கொடுக்கப்பட்டு பம்பாயில் வளர்ந்தார். பத்து வயது முதல் நாடகங்களில் நடித்தார். புனே வாடியா கல்லூரியில் பட்டப்படிப்பை முடிக்கிறார். அகில இந்திய அளவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடத்தப்பட்ட யுனைடெட் ப்ரொடியூசர்ஸ் நடிப்புத்திறன்